வணக்கம் மக்களே, நம்ம Stack Fundamentals ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா தெரிஞ்சிருக்க வேண்டிய மெட்ரிக்ஸ் பத்தி வந்து லாஸ்ட் ஒரு ஃபியூ வீக்ஸாகவே வந்து நம்ம பார்த்துட்டோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா gross margin, operating margin, profit margin வரைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா EBITDA, அதாவது earning before interest, tax, depreciation and இதை பத்தி தான் வந்து நம்ம பார்க்க போறோம். எபிட்டாங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு ஃபினான்ஸ். இதை வச்சு தான் வந்து அந்த கம்பெனி வந்து எவ்வளோ எஃபிஷியண்டா வந்து அவங்க ஆப்ரேஷன்ஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து எவாலுவேட் பண்ணக்கூடிய ஒரு மெட்ரிக் தான் வந்து இந்த எபிட்டாங்கிறது. மெயினா இந்த எபிட்டாங்கிறது பாத்தீங்க அப்படின்னா ஒரு கம்பெனியோட ஒரு கோர் ப்ராஃபிட்டபிலிட்டியை வந்து ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனி வந்து இண்டஸ்ட்ரீஸ்க்குள்ள கம்பேர் பண்றதுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான மெட்ரிக்கா இருக்குது தான் இந்த எபிட்டாங்கிறது. ஸோ எபிட்டாங்கிறது பாத்தீங்க அப்படின்னா formula net income plus interest taxation plus, இதுதான் வந்து இதோட ஃபார்முலா. ஸோ எபிட்டாங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ரெவன்யூல எந்த விதமான விஷயங்களுமே வந்து மைனஸ் பண்ணாம டோட்டலா ராவா கிடைக்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எபிட்டான் வந்து. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம பார்க்கலாம். XYZ அப்படின்னு ஒரு அவங்களோட நெட் இன்கம் பாத்தீங்க அப்படின்னா 5 lakh அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்பென்சஸ் பாத்தீங்க அப்படின்னா 50,000, டாக்ஸஸ் அப்படின்னா 1 லட்சம், டெப்ரிசியேஷன் பாத்தீங்க அப்படின்னா 30,000, அமர்டைசேஷன் பாத்தீங்க அப்படின்னா நெட் இன்கம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க மேனுஃபேக்சர் பண்ண ஒரு பொருளை மார்க்கெட்ல வித்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமௌண்ட் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நெட் இன்கம். இன்ட்ரெஸ்ட்ங்கிறது பாத்தீங்க அப்படின்னா அவங்க வாங்கியிருக்கக்கூடிய ஒரு கடனுக்கு அவங்க கட்டக்கூடிய ஒரு அவங்க ஒரு பொருளை அதுக்கு ரா மெட்டீரியல் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கு அவங்க வேற எங்கேயாவது கடன் வாங்கியிருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து வரக்கூடிய இதெல்லாம் வந்து அவங்க கட்டக்கூடிய இன்ட்ரெஸ்ட். டாக்ஸஸ்ங்கிறது பாத்தீங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணாங்களோ அவங்க பொருளுக்கான அந்த GST எவ்வளவு கட்டுறாங்க அப்படிங்கிறதான் வந்து இந்த டாக்ஸ். டெப்ரிசியேஷன்ங்கிறது பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு மிஷினரிஸ் வாங்கியிருப்பாங்க, நிறைய ப்ராடக்ட், அதாவது டெப்ரிசியேஷன் ஆகக்கூடிய நிறைய வச்சிருப்பாங்க. So over the period time பாத்தீங்க அப்படின்னா அதோட வேல்யூவேஷன்ங்கிறது வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளா பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பைக் வச்சிருப்போம். ஸோ நம்ம அதுக்கு இன்சூரன்ஸ் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் வந்து புது பைக்கா இருக்கும்போது நிறைய கட்டியிருப்போம். ஸோ ஓவர் the period போக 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 பாத்தீங்க அப்படின்னா அதோட பிரீமியம் அமௌண்ட் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனா காரணம் பாத்தீங்கன்னா நம்ம பைக்கோட இல்ல காரோட வேல்யூவேஷன் குறைஞ்சிக்கிட்டே வரும். அது தேய்மானம் அடைஞ்சு டிப்ரிசியேஷன் அதுதான் வந்து இது இண்டஸ்ட்ரீஸ்லுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு மிஷினரிஸ் வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அதோட அசட் வேல்யூங்கிறது வந்து இயர் பை இயர் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதோட ஒரிஜினல் அசட்டா இருக்குது, அதான் டிப்ரிசியேஷன். இது வந்து ஒரு இயருக்கு கால்குலேட் பண்ணி எவ்வளவு குறையும் அப்படிங்கிறதையும் சேர்த்துக்குவாங்க இதோட. அதே மாதிரி தான் இந்த அமர்டைசேஷன். அமர்டைசேஷன்ங்கிறது ஒண்ணும் இல்லை, ஒரு சாஃப்ட்வேர் லைசன்ஸ் வந்து பல்கா வாங்கியிருக்காங்க ஒரு 6 வருஷத்துக்கு, இல்ல ஒரு பேட்டர்னு இந்த மாதிரிலாம் ஏதாவது வச்சிருக்காங்க அப்படின்னா அதை எவ்வளோ இயர்ஸ்க்கு வந்து அதை வச்சிருக்காங்களோ ஸோ அந்த இயர் வந்து நம்ம டிவைட் பண்ணி கிடைக்கக்கூடியதான். இந்த எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் எல்லாம் பார்த்து அவங்க மெடிசின்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்றதுக்காக வந்து சில பேட்டர்ன்ஸ்லாம் வந்து வாங்குவாங்க. அந்த பேட்டர்ன் லைசன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபியூ இயர்ஸ் டைம் பீரியடுக்குலாம் இருக்கும். ஸோ அது வரைக்கும் வந்து அவங்க அந்த அமௌண்ட் பண்ணா மட்டும்தான் அதை முடியும்.
சில சமயம் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த டைம் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அதுக்கான அமௌண்ட் எதுவுமே வந்து பே பண்ண வேண்டியது இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுவுமே வந்து இந்த அமர்டைசேஷனுக்குள்ள தான் வரும். ஸோ அந்த டைம் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அது ஜீரோவா எடுத்துக்கிட்டு எபிட்டாங்கிறத கால்குலேட் பண்ணப்படும். ஸோ இதுபடி நான் வந்து இந்த கம்பெனியோட வேல்யூலாம் நமக்கு 5 லட்சம் பிளஸ் 50,000 பிளஸ் 1 லட்சம் 30,000 பிளஸ் 20,000 இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா 7 லட்சம் அப்படிங்கிறது வந்து நமக்கு EBITDA அப்படிங்கிறது இந்த XY கம்பெனிக்கு வந்து 7 லட்சம். Earning before interest tax depreciation amortisation. இதுல மற்ற மெட்ரிக்ல இருக்கிற மாதிரி இண்டெக்ஸ் வேல்யூ வந்து இது கிடையாது. ஸோ இந்த வேல்யூவேஷனுங்கிறது வந்து நம்ம கண்டிப்பா இன்னொரு கம்பெனி இதே இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய இன்னொரு கம்பெனியை நம்ம கம்பேர் பண்ணும்போது தான் நான் வந்து நமக்கு வந்து தெளிவா தெரியும் இந்த எபிட்டாங்கிறது வந்து ஒரு நல்ல வேல்யூவா இல்லையா. பிளஸ் சேம் இண்டஸ்ட்ரீஸ்க்குள்ள நம்ம கம்பேர் பண்ணும்போதும் சரி, அதுலயுமே நம்ம மெயினா கவனமா பார்க்க வேண்டியது பாத்தீங்க அப்படின்னா சில கம்பெனிஸ் எல்லாம் வந்து புதுசா வந்து மேனுஃபேக்சர் வந்து ஸ்டார்ட் பண்ணி அவங்க இப்பதான் மார்க்கெட்ல என்டர் ஆயிருப்பாங்க. ஸோ அவங்களோட எபிட்டாங்கிறதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா லோவா இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. அதே சமயத்துல ஒரு சில கம்பெனிகள்லாம் வந்து நல்ல சஸ்டெயின் ஆகி நல்ல ஒரு ஸ்டேபிளான பொசிஷன்ல இருப்பாங்க. அவங்களோட எபிட்டாலாம் வந்து ஒரு ஹை வேல்யூல தான் கண்டிப்பா இருக்கும். ஒரு கம்பெனியை நம்ம கம்பேர் பண்ணும்போது அவங்களோட கேபிட்டலைசேஷன் பிளஸ் வந்து எவ்வளவு இயர்ஸ் அவங்க மார்க்கெட்ல இருக்கிறாங்க இதையுமே வந்து பேஸ் பண்ணி தான் அந்த எபிட்டாங்கிறத வந்து கம்பேர் பண்ண. புதுசா ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு வந்து நம்ம EBITDA வந்து கம்பேர் பண்றது வந்து தப்பா முடியும். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா எபிட்டாங்கிறது ஒண்ணும் இல்லை, எந்த ஒரு சப்ராக்ஷனும் இல்லாம மொத்தமா ராவா கிடைக்கக்கூடிய அமௌண்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா எபிட்டான்னு சொல்றது. உங்களுக்கு இது நல்லா கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் அப்படிங்கிறது நான் நம்புறேன். ஸோ இது ரிலேட்டடா உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தாலுமே கமெண்ட் செஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் உங்க டவுட்ஸ் வந்து கிளியர் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான எஜுகேஷனல் கண்டென்ட்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.